வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். நம்ம கள்ளக்குறிச்சி விஷயத்தை பற்றி பேசிட்டு இருக்கனால மற்ற விஷயங்களை பற்றி கவனம் செலுத்த முடியாமல் போயிருமோ அப்படிங்கிற பயம் இருந்துட்டு இருந்துச்சு. இருந்தாலும் பழைய வழக்குகள் வந்து அதோட ஃபாலோ அப் கொஞ்சம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தான் கலாக்ஷேத்ரா அப்படிங்கிற ஒரு நடனப்பள்ளி திருவான்மியூரில் இருக்கிற பள்ளியில் மாணவிகள் போராட்டம் நடத்தி ஒரு உதவி பேராசிரியர் கைது செய்யப்பட்டார். எந்த வழக்குலன்னா அவங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்டார். அவர் பேர் ஹரி பத்மன் அப்படின்றது வந்து முன்னாடி சொல்லியிருந்தோம். இப்போ அதே கலாக்ஷேத்ராவில் படித்து 1995வது வருஷம்னு நினைக்கிறேன், அவங்க வந்து அந்த ஒரு முன்னாள் மாணவி வந்து அதில் பிஎஸ்சி பரதக்கலை நடனக்கலை பயின்று அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆகி அங்கே வசிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இன்னொரு பேராசிரியர் மேலே அவங்க பாலியல் தொல்லை கொடுத்ததா இது கொடுத்து குற்றச்சாட்டு கூறியிருந்தாங்க. அதுக்கு காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருந்தனால அவங்க வந்து உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இவங்க குற்றச்சாட்டின் மேலே விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருந்தது. அந்த உத்தரவின் அடிப்படையில் நீலாங்கரை போலீசார் வந்து வழக்கு பதிவு பண்ணி விசாரணை பண்ணாங்க. அப்போ வந்து அவர் பேர் என்னன்னா ஸ்ரீஜித் கிருஷ்ணா. அவருக்கு இப்போது வயசு வந்து 51 வயசு. ஸ்ரீஜித் கிருஷ்ணா அப்படின்னு பேரு. அவர் பேராசிரியராக இருந்திருக்காரு எங்க அதே கலாக்ஷேத்ரா கல்லூரியில். அவர் வந்து குற்றம் செஞ்சது உறுதி செய்யப்பட்டனால அவர் வந்து கைது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது அவர் வந்து முட்டுக்காட்டில் வசிச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து தற்போது வந்து கலாக்ஷேத்ரால பணியாற்றவில்லை. அதனால அவர் எங்க இருக்காரு அப்படின்னு தேடிக்கும் போது முட்டுக்காட்டில் வசிக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சி முட்டுக்காட்டில் வந்து அவரை போய் நேற்று போலீஸ்காரங்க கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிது. அவர் வந்து தனியாக ஒரு நடனப்பள்ளி வச்சு மாணவிகளுக்கு நடனம் கலையை வந்து பயிற்று சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவலும் கூடுதல் தகவலாக கிடைச்சு. இப்போ அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைச்ச தகவலாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த பள்ளியில் அதாவது கலாக்ஷேத்ரா கல்லூரியில் வந்து ரெண்டு ஆசிரியர்கள் வேலை செஞ்ச ரெண்டு ஆசிரியர்கள், ஒருத்தர் உதவி பேராசிரியர், ஒருத்தர் பேராசிரியர். இவங்க ரெண்டு பேரும் பாலியல் தொல்லை கொடுத்ததா, பாலியல் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததா கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த கலாக்ஷேத்ரா கல்லூரி மேலே விழுந்த ஒரு கரையாக தான் பார்க்கப்படுது. இதுக்கு முட்டு கொடுத்து நிறைய பேர் அபிராமி மாதிரி ஆட்கள் வந்து நான் அங்கே தான் படித்தேன், எனக்கு எந்த விதமான இதுவும் இல்லை அப்படின்லாம் கொஞ்சம் பரபரப்பாக டிஆர்பி அவங்களுக்கு வியூஸ் வரணுன்றதுக்காக நிறைய பேர் அதுக்கு ஆதரவாக பேசி மொக்க வாங்கிட்டு போனாங்கன்றதுலாம் பழைய கதை. சரி, இப்போ அடுத்த ஒரு கேஸ் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பகைமுட்லு குட்டி கவுண்டனூர் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர் முரளி அப்படிங்கிற ஒருத்தர், 27 வயசு அவருக்கு. அவருக்கு வந்து கூலி தொழிலாளியாக வேலை பார்த்துட்டு இருக்கார். அவர் வேலை பார்த்துட்டு இருக்க அதே பகுதியை சேர்ந்த 16 வயசு மாணவி ஒருத்தரை நைஸாக பேசி அழைச்சிட்டு போய், தனியாக அழைச்சிட்டு போய் பாலியல் பலாத்காரம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்து பெற்றோர்கிட்ட வந்து அவங்க நடந்த விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பதறிப்போன பெற்றோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி காவேரிப்பட்டினம் போலீஸில் போய் புகார் பண்ணியிருக்காங்க. காவேரிப்பட்டினம் போலீஸார் அந்த புகாரை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, போக்சோ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. யாரு? இவர் முரளி மேலே பதிவு பண்ணதோடு இல்லாமல் விசாரணையும் பண்ணி அவர் பண்ணது குற்றம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னனால போக்சோ வழக்கில் அவர் கைதும் பண்ணி அவரை வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி இது நடந்தது எப்போன்னா 2020வது வருஷம் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி நடந்த ஒரு விஷயம், கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அதில் வந்து குற்றச்சாட்டு பதிவு பண்ணி விசாரணை நடந்து ரெண்டு பக்க வாதங்களும் கேட்டு விசாரணை முடிவுக்கு வந்தது. நேற்று வந்து அந்த விசாரணையில் தீர்ப்பு சொல்லப்பட்டாங்க. இந்த விசாரணையை யார் நடத்தினது பார்த்தா நீதிபதி சுதா அப்படிங்கிறவங்க வந்து இந்த வழக்கை நடத்தி விசாரணையை முடிச்சு வச்சிருக்காங்க. இந்த விசாரணையில் அந்த நீதிபதி நேற்று தண்டனை அறிவிச்சிருக்காரு. அவருக்கு வந்து 10 வருடம் கடுங்காவல் தண்டனை அப்படின்னு சிறை தண்டனை ஜெயில்னு சொல்லிட்டு முரளி ஃபவுண்ட் கில்ட்டி அப்படின்னு சொல்லி அவருக்கு 10 வருட சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க நேற்று. இதுதான் தீர்ப்பு, 10 வருஷம் தான், அவ்வளோதான். அதோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் எதுவும் கிடையாது. இது நான் ஏன் சொல்கிறேன் குறிப்பிட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கிடையாது அப்படிங்கிறது உங்களுக்கு நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு புரியும். நேற்று ஒரு வீடியோ பார்த்துருந்தேன், அதில் 6 சிறு குழந்தைகளை பாலியல் தொல்லை கொடுத்ததா ஒரு தலைமை ஆசிரியர், அரசு பள்ளி தலைமை ஆசிரியர், அவங்க காளையார் கோயிலில் இருக்கிற அந்த தலைமை ஆசிரியரை வந்து போக்சோ வழக்கில் கைது பண்ணி அவங்களுக்கு உண்டான தீர்ப்பு நேற்று வந்திருக்கு. இரட்டை ஆயுள் தண்டனை. அது மட்டும் இல்லாமல் 46 வருஷமோ 47 வருஷமோ சிறை தண்டனை இது சேர்த்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் 69,000 அபராதம் விதிச்சு தீர்ப்பு சொன்னது. அது ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு வந்து 29 லட்சத்தை இந்த பாதிக்கப்பட்ட 6 மாணவிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுதான். இவ்வளவு பெரிய தீர்ப்பு வந்து இந்த வழக்குல ஏன் சொல்லலை அப்படின்னு. அதுல பாதிக்கப்பட்ட 6 குழந்தைகள் வந்து 7 வயசுக்கு 6 வயசு அந்த மாதிரி அந்த சின்ன குழந்தைங்க. இதுல வந்து பாதிக்கப்பட்டது வந்து 16 வயசு, அவ்வளவு சின்ன குழந்தை, மைனர் குழந்தை தான். இதுல 10 வருஷம் தண்டனை, அதுல வந்து இரட்டை ஆயுள் தண்டனை பிளஸ் 47 வருஷம் ஆயுள் தண்டனை, 47 வருஷம் தண்டனை, அப்புறம் 69,000 அபராதம். அதுக்கப்புறமா கவர்மெண்ட் வந்து அரசு வந்து 29 லட்சம் நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது. இதுல எதுவுமே அந்த மாதிரி இல்லையே, அபராதமும் கிடையாது, அரசு நஷ்ட ஈடு கொடுக்கணுங்கிற இதுவும் கிடையாது. ஏன் ஒரே மாதிரியான வழக்குகள்ல இரு வேறு முரண்பாடான பதிவு? ஒருவேளை அவர் தலைமை ஆசிரியர் வந்து அரசு பள்ளியில அரசு ஊழியர் அப்படிங்கறனால அரசு வந்து அந்த நஷ்ட ஈடை கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பு வந்ததா, இல்லை இவர் முரளி வந்து கூலி தொழிலாளி அதனால இவருக்கு வந்து அரசு தரப்பு கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி இருக்கதா? இதை எப்படி எடுத்துக்கிறது? சட்டம்னா எல்லாம் ஒன்னா தானே இருக்கணும். இவருக்கு ஒரு சட்டம், இவருக்கு ஒரு நீதி, அவருக்கு ஒரு நீதிங்கிற மாதிரி தீர்ப்பு வரக்கூடாது இல்லையா? ஒரே குற்றம், 2 குற்றம் வேற வேற குற்றம் அப்படின்னா பரவாயில்ல. ஒரே குற்றம், 2 பாதிக்கப்பட்டது மைனர் குழந்தைகள், 2 பேருக்குமே தீர்ப்பு சொல்றது வந்து அவங்களுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை பிளஸ் 47 வருஷம் தண்டனை, இவங்களுக்கு வந்து வெறும் 10 வருஷம் தண்டனையோட விட்டுருக்காங்க. அபராதமும் கிடையாது, அரசு தரப்பு நஷ்ட ஈடும் கிடையாது. அப்படின்னா இதை எப்படி ஏத்துக்க முடியும்? ஒருவேளை அரசு தரப்பு நஷ்ட ஈடு கொடுக்காம தலைமை ஆசிரியர்கிட்ட இருந்து வசூலிச்சு இந்த நஷ்ட ஈடை இவங்களுக்கு கொடுக்கணும்ன்ற தீர்ப்பு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா, இவங்கையும் அதே மாதிரி இந்த முரளி கிட்ட இருந்து நஷ்ட ஈடை வசூல் பண்ணி அந்த குழந்தைக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? ஸோ ஒருவேளை இவர்கிட்ட அந்த வசூல் பண்ற அளவுக்கு நஷ்ட ஈடு கொடுக்குற அளவுக்கு அவருக்கு தகுதி இல்லையோ, தெம்பு இல்லையோ, அவருக்கு சொத்து பத்து இல்லையோ அப்படிங்கிற காரணத்தினால அவர் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு முடிவுக்கு வந்துருச்சா? சரி, அப்படி முடிவுக்கு வந்தாலும் தண்டனையை கொஞ்சம் அதிகப்படுத்தி சொல்லியிருக்கலாம் இல்லையா? இவங்களுக்கு தண்டனையும் கம்மியா தானே சொல்லியிருக்காங்க. அங்க இரட்டை ஆயுள் தண்டனை பிளஸ் 47 வருஷம் தண்டனை அப்படிங்கிறது போக இங்க வெறும் 10 வருஷம் தண்டனை தான் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சரின்னு ஏத்துக்க முடியும்? குற்றச்சாட்டு ஒண்ணுதான், பாலியல் குற்றம். அது யாருக்குன்னா 2 பேரும் மைனர் குழந்தைகள், அது சிறு குழந்தைகள் 6 பேர், இவங்க வந்து 16 வயசு சிறுமி. குற்றமும் ஒண்ணுதான், பாதிக்கப்பட்டவங்களும் ஒண்ணுதான். ஆனா நஷ்ட ஈடு மட்டும் அவங்களுக்கு மட்டும் கொடுக்கணும், இவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்றது வந்து எந்த மாதிரியான ஒரு இதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா சட்டம் வந்து அனைவருக்கும் சமம்னு சொல்லிட்டு இருக்க நேரத்துல இந்த மாதிரி மாறி மாறி தீர்ப்புகள், இந்த மாதிரி 10 வருஷம் தண்டனை கொடுக்குற தீர்ப்பு வந்தது ஆறுதலான ஒரு விஷயம். ஏன்னா அந்த மாதிரி குற்றச்சாட்டுகளுக்கு 4 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, அது நம்ம ஆறுதல் பட்டுக்க வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பா நீதிபதி சுதாவுக்கு ஒரு நம்ம வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்குவோம். ஆனா அதே சமயம் நேற்று வந்த தீர்ப்புக்கும் இந்த தீர்ப்புக்கும் உள்ள முரண்பாட்டையும் பேசி ஆகணும் இல்லையா? அதுக்காக தான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். அந்த தீர்ப்பு வந்து அவ்வளவு கடுமையான தீர்ப்பும் இதுல வந்து அந்த தீர்ப்புக்கு வந்து லைட்டா எடுத்துக்கிட்டாங்களோ அந்த குற்றத்தை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் பார்க்கப்படுது இல்லையா?
ஏன்னா 10 வருஷங்கிறது வந்து இது வந்து அதில் ரெட்டை ஆயுள் தண்டனை, இதில் 10 வருஷங்கிறது வந்து எப்படி ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது எனக்கு புரியல. உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இப்போ வந்து நம்ம சொல்ல வர்றது ஒரே ஒரு இதுதான், தீர்ப்பு அப்படிங்கிறது சட்டம் அனைவருக்கும் சமம். எல்லா தீர்ப்புகளுமே ஐபிசி, இந்தியன் பீனல் கோட், அந்த இது படி அரசியலமைப்பு சட்டப்படி தான் அவங்க வந்து கிரிமினல் சட்டப்படியும் அந்த இதுப்படியும் தான் அந்த தீர்ப்புகள் வழங்கப்படுகிறது. அந்தந்த குற்றங்களுக்கு இந்தந்த தீர்ப்பு வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது 6 முதல் 10 ஆண்டு வரை தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஜட்ஜுகள் வந்து 6 வருஷம் கொடுப்பாங்க, சில ஜட்ஜுகள் வந்து மேக்சிமம் உள்ளது 10 வருஷம். 6ல இருந்து 10 வருஷம்ன்றத வந்து 6 வருஷம் கொடுக்குற நீதிபதி இருக்காங்க, 10 வருஷம் கொடுக்கக்கூடிய நீதிபதிகளும் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த 6ல இருந்து 10 அப்படிங்கிறது இல்லாம 10 வருஷம் அப்படின்னு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து சரியா? இல்ல 6ல இருந்து 10 வருஷம் அப்படின்னா எப்படின்னு சொல்றது? இதை வந்து சில விஷயங்களை வந்து நாசுக்காக தான் சொல்ல வேண்டியிருக்கு. நீங்க மக்கள் புரிஞ்சுக்குவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ இந்த விஷயத்துக்காக நம்ம சொல்றோம்னா ஏன் சொல்றோம் அப்படின்னா, சட்டம் எல்லா இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய சட்டம் ஒரே சட்டம் தானே அப்படிங்கும்போது மும்பையில் வந்து விபச்சாரத்துக்கு தனியா அதை அலோவ் பண்ணி ஒரு இடத்தையே அலோவ் பண்ணி அதை சட்டபூர்வமாக ஆக்கி வச்சிருக்காங்க. இங்க வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து அது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லும்போது எப்படி ஒரே சட்டமாகும்? விபச்சாரம்ங்கிறது ஒரே ஒரு விஷயம். அதுக்கு வந்து மும்பையிலையும் மகாராஷ்டிரால வந்து சட்டபூர்வமாக ஆக்கி வச்சிருக்காங்க. இங்கே வந்து சட்ட விரோதம் அப்படின்னு சொல்லும்போது எப்படி அது வந்து ஒரே சட்டமாக இருக்க முடியும்? ஐபிசி சட்டம் அந்த ஊருக்கு ஒன்று, அந்த மாநிலத்துக்கு ஒன்று, இந்த மாநிலத்துக்கு ஒன்றுன்னு இருக்க முடியாது இல்லையா? எல்லா இந்தியா பூரா முழுமைக்கும் ஒரே சட்டமாக தானே இருக்கணும். அதை தான் நான் சொல்ல வரேன். ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடும் சட்டங்களை வைத்துக்கொண்டு இந்த இந்தியன் பீனல் கோடு அது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்த மாதிரி குற்றங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. குறையாதுன்னே சொல்லலாம், அதிகமாகிட்டே தான் போகும். ஏன்னா இன்னைக்கு பேப்பர்ல பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி கொலை news நிறைய வந்திருக்கு. ஆணவ கொலைன்னு சொல்லிட்டு ஒரு கொலை, அதாவது ஒரு பொண்ணு வந்து வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்றதுக்காக அந்த பெண்ணை வந்து பெண் தரப்பு ஆளுங்க வந்து அவர் கணவனை வந்து வெட்டி கொண்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு துக்கம் தாங்காம அந்த பொண்ணு வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு இந்த கொலைக்கு, என்னுடைய தற்கொலைக்கு காரணம் வந்து என்னுடைய தந்தையும் சகோதரனும் தான் அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிச்சு. இது நடந்தது நம்ம ஊர்ல தான். இது மாதிரியான ஆணவ கொலைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறது, நம்ம பேசுறது என்னத்தை பேசுறது அப்படிங்கிறது தெரியல. அங்க என்னடான்னா ஒருத்தர் வந்து முஸ்லீம்கள் வெறுப்பு பேச்சு வந்து election commission code of conduct கூட மதிக்காம இஷ்டத்துக்கு அவர் பேசிட்டு இருக்காரு. அதாவது இந்துக்களுடைய சொத்துக்கள் எல்லாம் எடுத்து காங்கிரஸ் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு சொல்றாரு. சிறுபிள்ளைத்தனமா இருக்கு இந்த விஷயம்லாம். இன்னொருத்தர் என்ன பண்றாங்கன்னா மசூதியை நோக்கி அம்பு விடுற மாதிரி ஆக்ஷன் காட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கோட் ஆஃப் கான்டாக்ட்ல வரக்கூடாது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இதெல்லாம் மத்த ஆளுங்க பண்ணியிருந்தா இம்மிடியட் ஆக்ஷன் இருந்திருக்கும். ஆனா இது பண்ணினது வந்து சங்கி, பிஜேபி சங்கிங்கிறனால எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. பிரதமர் மோடி மேல இந்தியா பூரா கண்டன குரல்கள் எழுப்பிட்டு இருக்காங்க. 20,000 குற்றச்சாட்டு பதிவு புகார்கள் பதிவாயிருக்குது. உலகம் பூரா என்னையா எலெக்ஷன் நடத்துறீங்க அப்படின்னு கேலி கூத்தா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு திட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல ஒரு பிரதமரே இப்படி ஒரு வெறுப்பு பேச்சு பேசினாக்கா மற்றவங்க அவங்க கீழே இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஸோ இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளுக்கு பிரதமர் மோடி வந்து வாழ்நாள் முழுசா அவர் எலெக்ஷன்ல நிற்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை அவர் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான எலெக்ஷன் கமிஷன் இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்குதுனாக்கா இது என்ன மாதிரியான எலெக்ஷன் எனக்கு புரியல. என்னதை சொல்றது, நம்ம வந்து பேச வேண்டியதை சொல்லிட்டோம், அதுக்கப்புறமா நடக்கிறது நடந்துதான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றது என்ன பண்றது? மக்கள் வந்து முதல் கட்ட ஓட்டுப்பதிவுல வந்து முழுமையா பிஜேபியை நிராகரிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உளவுத்துறை மூலமா தெரிய வந்தனால அவர் பதட்டத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாம இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் உளர ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, நம்ம சப்ஜெக்டை விட்டு டைவர்ட் ஆகி வெளியே போயிட்டு இருக்கோம். நம்ம அடுத்த வீடியோவில் வேற தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் வழக்கம் போல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.